பெரும்பாலான தமிழக இளைஞர்கள் அரசியலை பற்றி நினைக்கிறது என்ன அப்படின்னா, அரசியல் ஒரு சாக்கடை, அரசியலில் சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு நினைக்கிறது தான். அவங்க நினைக்கிறது ஒரு விதத்தில் சரியானது தான். ஏன்னா அவங்களுடைய பாடத்திட்டத்தின் கீழ் அரசியல் சொல்லப்படவில்லை. அரசியலில், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற என்னென்ன அரசியல் துறைகள் உள்ளன, அந்த துறையின் மூலம் என்னென்ன பயன்கள் பெற முடியும் அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு பாடத்திட்டத்தின் கீழும் அவங்க கொண்டு வரல. அதனால அவங்களுக்கான அந்த அறிவு வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒத்துக்கணும்.
தமிழ்நாட்டில் உள்ள துறைகள் என்னென்ன, அரசின் திட்டங்கள் வந்து மக்களுக்கு ஈஸியாக போகிறதுக்கு இந்த துறைகள் எப்படி செயல்படுகின்றன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தோரு துறைகள் இருக்கின்றன. நீதித்துறை, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, சட்டத்துறை உட்பட்ட நாற்பத்தோரு துறைகள் இருக்கின்றன. அந்த துறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics two point O. Ascending ஆர்டரில் வந்துடலாம். வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தி துறை, சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை, நிதித்துறை, கைத்தறி கைத்திறன் துணிநூல் மற்றும் காதர் துறை, மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை, உயர்கல்வித்துறை, நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை, உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வு துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மனிதவள மேலாண்மைத்துறை, தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சட்டத்துறை, சட்டமன்ற பேரவை செயலகம் துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, இதர அலுவலர்கள் தலைமைச் செயலகத்துறை, முதல்வரின் முகவரித்துறை, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, இயற்கை வளங்கள் துறை, மற்ற மாநில அரசு துறை, திட்டம் வளர்ச்சி மற்றும் சிறப்பு முயற்சிகள் துறை, பொதுத்துறை, பொது தேர்தல்கள் துறை, பொதுப்பணித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, பள்ளி கல்வித்துறை, சமூக சீர்திருத்தத்துறை, சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை, சுற்றுலா பண்பாடு மற்றும் சமய அறநிலைத்துறை, போக்குவரத்து துறை, நீர்வளத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை. இது மாதிரி நாற்பத்தோரு துறைகளை பிரிச்சிருக்காங்க. இந்த துறைகளுக்குள்ள சில சில துறைகள் வந்து ஆட் பண்ணி அதையே வந்து ஒரு ஒரு அமைச்சரை கொடுத்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எல்லா துறைக்கும் தலைவராக மாநில முதலமைச்சரும் ஆலோசனை மற்றும் ஒழுங்குபடுத்தல் தலைமைச் செயலாளரும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஸோ ஒவ்வொரு துறையிலும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து அதுக்கு வந்து செக்ரட்டரியாக செயலாளராக நியமிக்கப்பட்டுவாங்க.
அடுத்த கட்டமாக ஒவ்வொரு துறையாக நம்ம வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் என்னென்ன பயன்கள் பெறலாம், அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிற மக்களுக்கு என்னென்ன பயன்களை பெற்றுத்தரலாம் அப்படிங்கிறத பற்றி விரிவாக சொல்ல போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது Corporate Politics two point O. இதை பற்றின இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அரசியல் அரசியலுக்கு வர துடிக்கும் இளைஞர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.